தர்ம சம்ஸ்தாபனத்தின் தெய்வமான பகவான் ஸ்ரீகிருஷ்ணன் மற்றும் ஹிந்து ஜனஜாகிருதி சமிதியின் நூற்றுக்கண்ணாக விளங்கும் பராத்பரகுரு டாக்டர் ஜெயந்த பாலாஜி ஆட்வலே ஆகியோரின் சரணங்களில் நமஸ்காரம் செய்து இன்றைய இந்த சத்சங்கத்தை ஆரம்பிக்கிறேன். எல்லோருக்கும் வணக்கம். இந்த தர்ம சத்சங்க தொடரில் நம்ம தீபாவளி பற்றின பல நாட்கள் அந்த கொண்டாட்டங்கள், ஒவ்வொரு நாளினுடைய மகத்துவம் என்ன, அதனுடைய கொண்டாடக்கூடிய வழிமுறை என்ன அப்படின்னு பல விஷயங்களை வந்து நம்ம பார்த்து வருகிறோம். அதாவது ஆனந்தமும் உற்சாகமும் நிறைந்த அந்த தீபாவளி உற்சவத்தை நம்ம பாரத தேசத்தில் மட்டுமல்லாமல் உலகத்தினுடைய பல நாடுகளில் அதையும் வந்து அதே ஆனந்தத்தோட உற்சாகத்தோட அவர்களும் வந்து கொண்டாடுகிறார்கள். இன்றைக்கு அது போன்ற அந்த பல நாடுகளில், அதாவது இது எப்படி உலகளாவிய தீபாவளி என்பது பாரதத்தை சேர்ந்தது மட்டுமல்ல, உலகளாவிய ஒரு பண்டிகையாக அது எப்படி வெவ்வேறு விதங்களில் கொண்டாடப்படுகின்றன அப்படின்றதை இன்றைக்கு நம்ம வந்து தெரிந்து கொள்ளலாம். தீபாவளி வந்து பாரதத்தினுடைய மிகப்பெரிய மற்றும் மகத்துவபூர்ணம் நிறைந்த ஒரு பண்டிகையாக கருதப்படுகிறது. அது வந்து தீபங்களின் பண்டிகை. அதாவது ஆன்மீக கண்ணோட்டப்படி இருளிலிருந்து ஒளிக்கு செல்லுங்கள் அப்படின்ற ஒரு செய்தியை நமக்கு வந்து அந்த பண்டிகை தருகிறது. இந்த பண்டிகை வந்து பாரதத்தில் மட்டுமில்லை, உலகத்தினுடைய பல நாடுகளில் அது வந்து மிக விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. ஆனால் அதில் வந்து சில வெவ்வேறு வழிமுறைகள் வேணால் வெவ்வேறாக இருக்கலாம். அதில் முக்கியமான சில நாடுகளில் எப்படி அவர்கள் கொண்டாடுகிறார்கள் அப்படின்றத நம்ம வந்து தெரிந்து கொள்ளலாம். நம்ம முழு பாரதத்திலையுமே இந்த தீபாவளி என்பது வந்து ஒரு விமரிசையாக ஒரு உற்சாகம் ஆனந்தத்தை தரும் பண்டிகையாக நம்ம வந்து கொண்டாடுகிறோம். இப்போ மற்ற தேசங்கள் வந்து எந்தெந்த தேசத்தில் இது கொண்டாடப்படுகிறது அப்படின்னா, England, Singapore, Nepal, Myanmar, Sri Lanka, America, Thailand, Malaysia, Mauritius, Japan, Indonesia, Fiji போன்ற பல நாடுகளில் வந்து இந்த தீபாவளி பண்டிகை கொண்டாடப்படுகிறது.
அதுலேயும் முக்கியமாக பார்த்தோன்னா பாரதத்தினுடைய அண்டை நாடுகளான நேபாளம், ஸ்ரீலங்கா மற்றும் மியான்மர் இந்த நாடுகளில் நம்ம பாரத பண்டிகைகளினுடைய அதிக அளவு தாக்கம் அங்கே இருப்பதை நம்மால் காண முடிகிறது. இப்போ முதல்ல வந்து நேபாளத்தை வந்து பார்க்கலாம். ஹிமாச்சல பிரதேசத்தினுடைய அடிவாரத்தில் நேபாளம் அமைந்துள்ளது. நேபாளத்தில் வந்து பார்த்தோன்னா 80% மக்கள் வந்து ஹிந்துக்கள். அதனால் இங்கே வந்து தீபாவளி கொண்டாடுவது என்பது வந்து சர்வ சாதாரணமானது. நேபாளத்தினுடைய உள்ளூர் மக்கள் இந்த தீபாவளியை வந்து திஹார் அப்படின்ற ஒரு பெயரில் 5 நாட்கள் கொண்டாடுகிறார்கள். இதில் முதலாவது நாள் வந்து அவர்கள் வந்து பசுவின் பூஜையை செய்கின்றனர். இரண்டாவது நாள் நாய்க்கு பூஜை செய்யப்பட்டு அதற்கு வந்து உணவளிக்கப்படுகிறது. மூன்றாவது நாள் நம்முடைய பாரதத்தில் நம்ம எப்படி பாரம்பரியமாக தீபாவளி கொண்டாடுவோமோ அதே போன்று தீபாவளியை கொண்டாடுகின்றனர். அதாவது அன்றைக்கு பல இனிப்புகளை செய்து மற்றவர்களுக்கும் விநியோகித்து பட்டாசு வெடித்து இது போன்று வீட்டை அலங்காரப்படுத்தி இது போன்று அவர்களும் வந்து கொண்டாடுகின்றனர். நான்காவது நாள் வந்து யமராஜனுக்கு வந்து பூஜை செய்யப்படுகிறது. மற்றும் ஐந்தாவது நாள் பையா தூஜ் அப்படின்னு ஒரு சகோதர சகோதரி அந்த உறவுக்காக செய்யக்கூடிய ஒரு பண்டிகையாக அன்றைய தினம் கொண்டாடப்படுகிறது. இது போன்று நேபாளத்தில் வந்து 5 நாட்கள் விமரிசையாக இந்த பண்டிகை கொண்டாடப்படுகின்றன. அடுத்து ஸ்ரீலங்கா. ஸ்ரீலங்கா வந்து பார்த்தோன்னா அது நம்முடைய அண்டை நாடு மட்டுமல்ல, ராமாயண இதிகாசத்தினாலும் வந்து அது வந்து நம்மோடு இணைந்துள்ளது. ராமாயணத்தினுடைய மிக முக்கியமான பகுதிகள் ஸ்ரீலங்காவில் நடந்துள்ளன. அதில் வந்து பல க்ஷேத்திரங்களும் அங்கே வந்து உள்ளன. அதோட ராமாயணத்தோட சம்பந்தப்பட்ட க்ஷேத்திரங்கள் ஸ்ரீலங்காவிலும் உள்ளன. இந்த காரணத்தினால ஸ்ரீலங்கா மக்களுக்கும் வந்து தீபாவளி பண்டிகை மிக விசேஷமானதாக உள்ளது. தீபாவளி அன்று வந்து அங்கே ஸ்ரீலங்காலேயும் மக்கள் வந்து தங்களுடைய வீடுகளை அகல் விளக்குகளால் அலங்கரிக்கின்றனர். இந்த உற்சவத்தில் வந்து மக்கள் ஒருவர் மற்றொருவர் வீட்டிற்கு சென்று இனிப்புகள் வழங்கி ஒருவரை ஒருவர் சந்திக்கின்றனர். சுவையான பதார்த்தங்களை வந்து சேர்த்து சமைக்கின்றனர். அங்கே ஸ்ரீலங்காவில் பார்த்தோன்னா 13% இந்துக்கள். அவர்கள் வந்து இந்த தீபாவளியை வெகு விமர்சையாகவே கொண்டாடுகின்றனர். இனிப்புகளை விநியோகித்து வீடுகளில் வந்து தீபங்களை ஏற்றி பட்டாசுகளை வெடித்து தீபாவளியை கொண்டாடுகின்றனர். அதாவது அதை இங்கே நம்ம பாரதத்தில் எப்படி கொண்டாடுறோமோ அதே வழிமுறை தான் அவர்களும் ஸ்ரீலங்காவில். அதோட அந்த அரசு விடுமுறையாகவும் தீபாவளி அன்று உள்ளது. அடுத்து நம்முடைய இன்னொரு அண்டை தேசம் அப்படின்னு பார்த்தோன்னா மியான்மர். இந்த மியான்மர்லேயும் வந்து தீபாவளி கொண்டாடப்படுகிறது. மியான்மர் வந்து பாரதத்தினுடைய கிழக்கு எல்லையில் உள்ளது. மியான்மரில் பாரதியவாசிகளினுடைய எண்ணிக்கை வந்து அதிகம். அதனால அங்கும் வந்து தீபாவளி மிக உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகிறது.
அங்கே மியான்மரில் பார்த்தோன்னா தீபாவளி அன்று ஒரு வகுப்பை சேர்ந்த பெரும்பான்மை மக்கள் அவர்கள் வந்து தேவ தேவியரின் பூஜையை செய்கின்றனர். உற்சவ தினத்தில் வந்து மக்கள் நல்ல சுவையுள்ள உணவு பதார்த்தங்களை, இனிப்புகளை செய்கின்றனர். அதோடு அவர்களுடைய அந்த பாரம்பரிய கலாச்சார நாட்டியம் மற்றும் அந்த இசை அந்த நிகழ்ச்சிகளும் வந்து அங்கு நடக்கின்றன. இப்போ அடுத்த ஒரு கேள்வி என்னன்னா, பாரதிய அண்டை நாடுகளில் வந்து பாரதிய கலாச்சார தாக்கம் வந்து இருப்பது நமக்கு வந்து புரிய வருகிறது. ஆனால் நம்முடைய அந்த கலாச்சார சம்பந்தம் சிறிதும் இல்லாமல் மற்ற அயல் நாடுகளிலும் இந்த தீபாவளி வந்து விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. அதனுடைய காரணம் என்ன, அதையும் வந்து நம்ம தெரிந்து கொள்ளலாம். அதில் முதலாவது பார்த்தோம்னா, கிரேட் பிரிட்டனில் லிஸ்டர் அப்படின்ற பகுதியில் பாரதிய மக்கள் வந்து இந்த பண்டிகை தீபாவளியை வெகு விமரிசையாக கொண்டாடுகின்றனர். அதுலேயும் முக்கியமாக அங்கே உள்ள அந்த ஹிந்துக்கள், சீக்கியர்கள், ஜைனர்கள் ஆகிய மூன்று வகுப்பை சேர்ந்தவர்களும் வந்து விமரிசையாக இதை வந்து கொண்டாடுகின்றனர். பாரதத்தை போன்றே அங்கும் வந்து வீடுகளில் அந்த தீபங்களை ஏற்றும் வழக்கம் உள்ளது. அதோட இனிப்புகள், பட்டாசுகளுடன் அந்த விழாவை கொண்டாடுகின்றனர். அடுத்து சிங்கப்பூர் எடுத்துட்டோம்னா அங்கே வந்து ஒரு இடம் வந்து அதற்கு பேரே வந்து லிட்டில் இந்தியா. அப்படி அந்த இந்தியர்களை பெரும்பான்மையாக கொண்ட ஒரு இடத்துல இந்த தீபாவளி தினத்தன்று அங்கே இந்த தெருக்குள் வந்து பார்த்தோன்னா ஜெகஜோதியாக அலங்கரிக்கப்பட்டு அங்கே வந்து உள்ளன. அங்கு வசிக்கும் பாரதிய மக்கள் வந்து ஒன்று கூடி தீபாவளியை வந்து கொண்டாடுகின்றனர். நமக்கு ஆச்சரியத்தை தரும் விஷயம் என்னன்னா, அந்த சிங்கப்பூரே வந்து ஒரு சிறிய நாடு. ஆனால் அந்த சிறிய நாட்டிலேயும் வந்து 18 ஹிந்து கோவில்கள் உள்ளன. அதோட அந்த தீபாவளி சமயத்தில் அந்த கோவில்கள் எல்லாம் ஜெகஜோதியாக ஒளி மிகுந்ததாக நிறைய தீபங்கள் ஏற்றி மிக விமரிசையாக அவர்கள் வந்து கொண்டாடுகின்றனர். தீபாவளி சமயத்தில் இந்த கோவில்கள் மட்டும் இல்லை, சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய அந்த மெட்ரோக்கள், மால்கள், இது போன்ற அந்த பெரிய பெரிய அந்த கடைகள் இருக்கக்கூடிய அந்த இடங்கள், வளாகங்கள், அது எல்லாமே வந்து அலங்கரிக்கப்பட்டு மிக கோலாகலமாய் காணப்படுகிறது. பண்டிகை தினத்தன்று சிங்கப்பூர்லேயும் வந்து தேசிய விடுமுறை வந்து அவர்கள் தீபாவளிக்காக விடுகிறார்கள். ஆசியாவிலிருந்து பெருந்திரளான மக்கள் வந்து அமெரிக்காவிற்கு குடிபெயர்ந்துள்ளனர். அதில் வந்து பாரதிய மக்களினுடைய எண்ணிக்கையும் அதிக அளவில் இருக்கு. அதனால் அமெரிக்காவில் வாழும் அந்த பாரதிய வாசிகளால் தீபாவளி அங்கும் வந்து மிக பிரசித்தமாக உள்ளது. இப்போ தற்போது நம்ம கூட பார்க்கலாம், நிறைய இடங்கள்ல மாநிலங்களில் அமெரிக்காவில் அந்த செனட்டர்கள் அந்த தீபாவளி வாழ்த்து செய்திகளை எங்கெங்கே வந்து பாரதியவாசிகள் அதிக அளவு இருக்கின்றார்களோ அந்த தீபாவளி கொண்டாடும் அரசு முகமாகவே அந்த கொண்டாடும் வழக்கமும் அங்கே வந்து உள்ளது. அந்த வாழ்த்து செய்திகளும் அவர்கள் வந்து தெரிவிக்கிறார்கள். தேசத்தினுடைய சில பெரிய நகரங்களில் தீபாவளி சமயத்தில் அந்த பரேட், அதாவது ஒரு ஊர்வலம், அதுவும் வந்து அலங்கார ஊர்வலம், அதுவும் வந்து நடைபெறுகிறது.
அடுத்து தாய்லாந்து மற்றும் மொரீஷியஸ் இந்த நாடுகள் அங்கு வந்து தீபாவளி கொண்டாடுவதனுடைய காரணம் என்ன, அதை வந்து நம்ம தெரிந்து கொள்ளலாம். இந்த இரண்டு தேசங்களும் கூட ராமாயண பிரபாவம் இந்த இடத்துல வந்து அதிக அளவு உள்ளது. அதுலேயும் அந்த ராமாயண கதை வந்து நாட்டிய வடிவில், பாடல் வடிவில் அங்கே வந்து அதிக அளவு காணப்படுகிறது இந்த இரண்டு தேசங்களிலுமே. மொரீஷியஸில் வந்து பார்த்தோம்னா 63% பாரதிய மக்கள் அங்கு இருக்கிறார்கள். அதில் 80% வந்து ஹிந்துக்கள். ஹிந்து மகா சமுத்திரத்தில் வந்து மடகஸ்கருக்கு கிழக்கு திசையில் உள்ள அந்த மொரீஷியஸ் அது வந்து பாரதத்தை போன்றே அங்கேயும் வந்து தீபாவளி கொண்டாடப்படுகிறது. மொரீஷியஸில் வந்து அவர்களுக்கே பிரத்யேகமான ஒரு ராமாயண பதிப்பும் அவர்களிடம் உள்ளது. நரக சதுர்த்தசி அன்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் நரகாசுரனை வதம் செய்தான் என்ற நம்பிக்கையும் அங்கும் வந்து நிலவுகிறது. அடுத்து தாய்லாந்து, அந்த தேசம் பார்த்தோன்னா அங்கே வந்து இந்த தீபாவளி பண்டிகை மட்டும் இல்லை, உலகத்தினுடைய பல பண்டிகைகள் வந்து அங்கே மிக விமரிசையாக கொண்டாடப்படுவதை நம்ம வந்து பார்க்கலாம். முக்கியமாக தாய்லாந்தில் வந்து தீபாவளியை வந்து லம் கிரியவுங் என்ற பெயரில் வந்து அவர்கள் கொண்டாடுகிறார்கள். இங்கு அந்த தாய்லாந்தில் அந்த உற்சவம் போது வாழை இலையினால் செய்யப்பட்ட அந்த ஒரு தொன்னை மாதிரி அதில் வந்து தீபங்கள் மற்றும் மெழுகுவர்த்திகள் அதை ஏற்றி வைக்கின்றனர். அது வந்து அந்த நதி பிரவாகத்தில் அவர்கள் வந்து செலுத்துகின்றனர். அந்த ஒரு பழக்கம் வந்து தாய்லாந்தில் உள்ளது. அதோட ஒருவர் மற்றவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றனர், சேர்ந்து உண்கின்றனர். அடுத்தது இப்போ வந்து இதெல்லாமே வந்து பார்த்தோன்னா இதை காட்டிலும் ஒரு அதிசயம் ஆச்சரியம் தரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, மலேசியாவிலும் வந்து இந்த தீபாவளி பண்டிகை வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. ஏன் அப்படின்னா மலேசியா வந்து அடிப்படையில் ஒரு இஸ்லாமிய தேசம். இஸ்லாமிய தேசத்துலேயும் வந்து இந்த தீபாவளி பண்டிகை வெகு விமரிசையாக கொண்டாடுவது ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம்தான். அங்கு வந்து சிங்கப்பூரை போலவே மலேசியாவிலும் தலைநகர் கோலாலம்பூரில் உள்ள பாரதிய மக்கள் அங்கே, ஏன்னா அந்த மலேசியாவிலும் பார்த்தோன்னா நிறைய பாரதிய மக்கள் இங்கிருந்து குடிபெயர்ந்து பல வம்சாவளிகளாக அங்கே வந்து அவர்கள் புலம்பெயர்ந்துள்ளனர். அவர்கள் வந்து அந்த கோலாலம்பூர் உள்பட பல நகரங்களில் அவர்கள் வந்து விமரிசையாக இதை கொண்டாடுகின்றார்கள். மலேசியாவில் வந்து தீபாவளியை ஹரி தீபாவளி அப்படின்னு கொண்டாடுகிறார்கள். மலேசியாவில் தீபாவளி வந்து பார்த்தோன்னா தென் பாரத பாரம்பரியப்படி அவர்கள் வந்து அந்த பண்டிகையை கொண்டாடுகிறார்கள். அதாவது பிரம்ம முகூர்த்தத்தில் விடியற் காலையில் எழுந்து அந்த அபியங்க ஸ்நானம்னு சொல்லக்கூடிய எண்ணெய் தேய்த்து குளித்தல், அதற்கு பிறகு தேவ தேவியர்களுக்கு பூஜை செய்தல், அந்த லக்ஷ்மி பூஜை அதெல்லாம் செய்யப்படுகின்றன. அதோட பல இடங்களில் அந்த தீபாவளி உற்சவத்திற்கான விழாக்களும் ஏற்பாடு செய்யப்படுகின்றன. அதாவது சமூக அளவிலும் அவர்கள் வந்து அந்த விழாக்களை கொண்டாடுகின்றனர்.
தீபாவளி அன்று மலேசியாவிலும் வந்து விடுமுறை உண்டு அன்றைய தினத்திற்கு. அங்குள்ள பாரதிய உணவகங்களிலும் வந்து சிறப்பான பலகாரங்கள் அன்றைக்கு தயாரிக்கப்பட்டு விநியோகிக்கப்படுகின்றன. இப்போ இதை தவிர வேறு எந்த நாடுகளில் தீபாவளிகள் கொண்டாடப்படுகின்றன அப்படின்னு பார்த்தோம்னா, ஜப்பான், இந்தோனேஷியா, ஃபிஜி போன்ற நாடுகளிலும் தீபாவளி விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இப்போ முக்கியமாக ஜப்பானில் வந்து பார்த்தோம்னா அவர்கள் கொண்டாடக்கூடிய வழிமுறை வந்து முற்றிலும் மாறுபட்டதாக உள்ளது. ஆனால் அவர்கள் தீபாவளியை கொண்டாடுகிறார்கள். அவர்கள் அன்றைக்கு என்ன செய்கிறார்கள்னா, தங்களுடைய தோட்டங்களில் இருக்கக்கூடிய மரங்களில் மிகப்பெரிய அந்த லேண்டர்ன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காகித தீபங்களை ஏற்றி மாட்டுகின்றனர். அதோடு அந்த ஃப்ளையிங் லேண்டர்ன் அப்படின்னு ஆகாயத்தில் பறக்கக்கூடிய அந்த தீபங்களை ஏற்றி ஆகாயத்தில் வந்து செலுத்துகின்றனர். அப்போ வந்து அது வந்து கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அந்த ஆகாயத்தில் பல தீபங்கள் வந்து ஆகாய மார்க்கமாக அது வந்து செல்வதை பார்ப்பதே வந்து கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். தீபாவளி இரவில் மக்கள் வந்து ஒன்று கூடி பாடுகின்றனர், ஆடுகின்றனர். இந்த உற்சவத்தில் வந்து சிலர் வந்து போட்டிங், அந்த படகுல செல்வது, இது போன்ற அந்த விஷயங்கள், ஏன்னா அந்த ஆகாய தீபங்களை பார்ப்பதற்கு சௌரியமாக இருக்கும் அப்படின்னு இது போன்ற அந்த விஷயங்களை வந்து மிகவும் ஆனந்தத்துடன் உற்சாகத்துடன் அவர்கள் வந்து இந்த பண்டிகையினுடைய ஆனந்தத்தை அவர்கள் வந்து அனுபவிக்கின்றனர். அடுத்தது வந்து ஃபிஜி. ஃபிஜி தேசத்தில் வந்து பார்த்தோன்னா பெரிய அளவில் பாரதிய மக்கள் அங்கும் வந்து வசிக்கின்றனர். அதனால அங்கு வந்து தீபாவளி விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. தீபாவளி விடுமுறை நாளாகவும் உள்ளது அங்கே அந்த இடத்துல. இங்கு அந்த இடத்துல ஃபிஜியில் வந்து மக்கள் மெழுகுவர்த்திகளை ஏற்றி தீபாவளியை கொண்டாடுகின்றனர். பாரதத்தினுடைய அண்டை நாடுகளான இந்த இங்கிலாந்து, அமெரிக்கா, ஜப்பான் போன்ற முன்னேறிய தேசங்கள் மற்றும் மலேசியா போன்ற அந்த இஸ்லாமிய தேசங்கள் தீபாவளியை இன்றும் கொண்டாடி வருகின்றன. இதனுடைய சூக்ஷ்மமான காரணத்தை நம்ம வந்து அறிந்து கொள்ள வேண்டும். அதாவது உலகளாவிய ஒரு விழாவாக இது வந்து கொண்டாடப்படுவதனுடைய சூக்ஷ்மம் என்ன அப்படின்னா, இந்த தேசங்களினுடைய அரசும், அதாவது அங்கே இருக்கக்கூடிய பாரதிய மக்கள் மட்டும் கொண்டாடுகிறார்கள் என்பது இல்லை, அங்கு வந்து அந்த அரசும் வந்து தீபாவளி கொண்டாட அனுமதி வழங்கியதோடு சில தேசங்களில் வந்து அதை வந்து தேசிய விடுமுறையாகவும் அவர்கள் வந்து அறிவித்துள்ளனர். இதன் காரணம் அங்கு அதிகரித்து வரக்கூடிய அந்த இந்துக்களினுடைய பிரபாவம், அதுவும் வந்து ஒரு காரணமாக சொல்லலாம். மிக முக்கியமாக பிரபு ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியினுடைய ராஜ்யத்தினுடைய விஸ்தாரம் வந்து சமுத்திரத்தையும் தாண்டி இருந்தது அப்படின்னு வந்து சொல்வார்கள். அதோட எங்கெங்கு ஒரு கலாச்சாரம் உள்ளதோ அங்கு வந்து ஒரு ராஜ்யமும் அமைகிறது அப்படின்றது தெரியுகிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால இன்றைக்கு நாம் இப்போ இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பாரதத்தினுடைய அந்த பூகோள எல்லைகள் இவ்வளவுதான் அப்படின்னு வரையறுக்கப்பட்டுள்ளது அப்படின்றதே தவிர, ஒவ்வொரு நாட்டிலும் கொண்டாடப்படும் இந்த தீபாவளியை காணும் பொழுது இன்றும் அகண்ட பாரதத்தினுடைய சின்னங்கள் பல நாடுகளில் உள்ளதை இது வந்து உறுதிப்படுத்துகிறது. அதோட பாரதத்தை மீண்டும் உலக குருவாக உருவாவதற்கு இது வந்து அறைகூவல் விடுக்கிறது. தீபாவளி சமயத்தில் வந்து நாம் பிரபு ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியிடம் உலக அமைதியை தரக்கூடிய அந்த ஹிந்து ராஷ்டிர ஸ்தாபனத்திற்காக நம்ம வந்து அனைவருமே பிரார்த்தனை செய்யலாம். ஏன்னா எந்த இடத்துல ஒரு ஹிந்து ராஷ்டிரம் அமைகிறதோ அந்த இடத்துல வந்து அந்த தேசத்தினுடைய நலன் மட்டும் இல்லை, அந்த ஜீவ ஜந்துக்களினுடைய நலன் மட்டும் இல்லை, உலகளாவிய நலன் வந்து அங்கே பேணப்படுகிறது. அதுதான் வந்து அதனுடைய ஆன்மீக முக்கியத்துவம். அதனால தான் இன்றைக்கும் உலகளாவிய ஒரு பண்டிகையாக இது வந்து மிகவும் விமரிசையாக எல்லா மதம், மொழி, தேச எல்லைகளை தாண்டி இது வந்து உலக பெரும் விழாவாக இது வந்து இன்றைக்கும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இன்று நாம் இந்த தர்ம சத்சங்கத்தில் பல்வேறு தேசங்களில் கொண்டாடப்படும் அந்த தீபாவளி பண்டிகையினுடைய வழிமுறை, மகத்துவம் இது போன்ற பல விஷயங்களை வந்து நம்ம தெரிந்து கொண்டோம். தேவி லக்ஷ்மியினுடைய அருள்னால இன்றைக்கு இந்த சத்சங்கம் நமக்கு வந்து கிடைத்தது. லக்ஷ்மி தேவியினுடைய சரணங்களில் நன்றி தெரிவித்து இன்றைய சத்சங்கத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.